வாழ்க்கையை தடுக்காதே, விவசாயம் உயிர் நாடி, வாழ்வதற்கு வழிகாட்டு, விவசாயம் உயிர் நாடி, விவசாயம் மக்களின் மூச்சு.
இந்த அரசில் நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
இந்த அரசில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே, விவசாயம் உயிர்நாடி. உள்ள வந்த அடியால எங்களை வயல்வெளி எல்லாம் மூடப்பட்டிருக்கு. பாருங்க, நிற்கிற தண்ணிக்கு என்ன மாதிரி உண்டு. இந்த தண்ணியை பாயறதுக்கு வழி ஒன்று செய்து தரணும். அது தொண்டமனாறு தான் புளி என்று சொல்கிறார்கள். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கதைச்சு உடனடியாக அணியை திறந்து அதை பாய விட்டால் தான் இது எங்களோட வயல் நிலம் முழுக்க வெட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களானே, எல்லாம் பாசியாக இருக்கு.
நாங்கள் இந்த தொண்டமனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாது என்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. 365 வருட நாட்களும் நாங்கள் இந்த மண்ணோட மண்ணாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்ப காலப்பகுதியில் ஒரு சிறு வேலை திட்டத்தின் காரணமாக எங்களுடைய வாழ்வாரம் அளிக்கப்பட்டால் நாங்கள் 365 நாட்களும் இந்த மண்ணிலே மண்ணோடு மண்ணாக நாங்கள் வெறிந்து உழைத்த உழைப்பு அவ்வளவு நாசமாக்கப்படுகிறது.
தொண்டமனாறு திறந்ததா என்று கேட்டால் ஓமன்று சொல்லுவனம். அன்று ஒரு நாள் சொல்லி திறந்து அன்று மட்டும் பாஞ்சது. இங்கே பாருங்க, வாய்க்காலில் பார்த்தீங்களானே, கழுத்துக்கு மேலே தண்ணிக்கு. இந்த தண்ணியை பாய்வதற்கு முக்கிய இடம் தொண்டமானார் பாலம் என்றது தான் நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். கடல் மட்டம் உயரமாக நிற்குதாம், எங்களோட மட்டம் பதிவாக நிற்குதாம். தொண்டமானார் திறந்தால் கடல் தண்ணி உள்ளுக்கு வரும்னு சொல்கிறாரு. உண்மையாக போய் கொண்டு எங்களுக்கு தெரியாது, அதிகாரிமாருக்கு தான் தெரியும். எங்களோட காலில் நிற்க உழுதுண்டு வாழாரே வாழார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செய்வார்கள். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கதைத்து அதை திறந்து எங்களை மிச்ச நெல்லையாவது வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு உதவி செய்ய வேண்டும்.
இப்படி வெளியூரன் வெங்கிறான் கால இப்போ கனகாலமாக முந்தியும் இருந்து அப்புறம் நாங்கள் இந்த பெரிய இடங்களில் போய் கதைச்சி இப்போ 2-3 வருஷமாக இங்கே இந்த தண்ணி இல்லாமல் நாங்கள் வயல் நெல்களை வெட்டி எடுத்த நாங்கள். இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்களே அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிலைமையில இந்த நிலைமை இருக்கிறது. 40,000 நிலைமை இவ்வளோ மக்களும் போய் பிச்சை தான் எடுக்கணும், ஜனாதிபதிக்கு முன்னாலாம் நிற்கணும் உங்களுக்கு நிவாரணம் தர சொல்லி. வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. இவ்வளோ மக்களுக்கும் வேறு வருமானம் இல்லை.